அன்பான உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சையப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. ஒரு 72 சென்ட் வந்து தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இது ரோடு பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு சைடு PAP வாய்க்கால் இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான இடமுங்க. இதில் ஒரு போரும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் போர். பார்த்தீங்கன்னா பூமி ஸ்கொயராக வருங்க. இந்த பூமிக்கு இரண்டு சைடுமே தடம் இருக்குதுங்க. ரோடு பீஸ் 250 அடி வருங்க. மண்ணு தடை 250 அடி வரும். ரெண்டு சைடும் தடமுள்ள பூமிங்க. இதுதான் போரு. இந்த ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஒரு 70 சென்ட் 75 சென்ட் இப்படி கேட்டிருப்பீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்லா விலைக்கு வந்திருக்குதுங்க. வாஸ்துப்படி ஜலமூலை இழுத்த மாதிரி வந்திருக்குதுங்க. வாஸ்துப்படி உங்களுக்கு வடவத்தில் தண்ணி ஓடுற மாதிரி வந்திருக்குதுங்க பூமி. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதே பூமி தானுங்க. இந்த சைடும் தடமுங்க. இது ஒரு 250 அடி வருங்க. இதுதான் வாய்க்கால். இந்த வாய்க்கால் வருஷத்தில் 6 மாதம் தண்ணி போகுங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பு தான். இந்த பூமி ப்ரைஸ் என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா சொல்கிறா அப்படிங்க. 72 சென்டும் சேர்ந்து 27 லட்ச ரூபா தான் சொல்கிறேன் அப்படிங்க. நேரடியாக பாட்டி கூட உட்காந்து குறைச்சி பேசலாம். அதான் தார் ரோடு. அதெல்லாம் கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி போட்டுக்கிறேன் அப்படிங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.